இருக்க பார்த்தா ஒரு கருங்குரங்கு மாதிரி இருந்தோம். ஒரு நாளை கடிதத்தை எழுதி போட்டால் மூணு நாள் செல்லும். மறந்து போனாலே என்னை மறந்து போனாலே.
சோ
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் செல்லக்கிளி
நான் சாரு.
நீண்ட நாளை பிறகு எங்கட அப்பா வந்து வீடியோல ஜாயின் பண்ணி இருக்கிறேன். என்ன தானே
ஏன் அப்படி பிஸியோ செல்லக்கிளியாப்பா?
ரெண்டு மணி
ஐயோ பாவம்,
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
ஏன் பிஸி?
என்னன்னா வீட்டில் வேலை நடக்கிறது அறிவு வீட்டில் அது நாங்களும் செய்கிறோம்.
ம் அது வேலை தானே செய்யறது,
நாங்கள் ரெண்டாலும் தேங்காய் அடிக்கிறோம் உங்களை
தேங்காய் அரிக்கிற தேங்காய் அரிக்கிறவன்
தேங்காய் உரிக்கிறது, தண்ணி அள்ளி வைக்கிறது,
தேங்காய் வச்சுருக்கோம்.
தண்ணி அழு
ம் ம்
என்ன அந்த மாதிரியான
ஆ
கடைகளுக்கு போகிறது.
வேலையெல்லாம் செய்யறேன், கடைகளுக்கு போறது.
கடையில்
அப்ப இதுதான் இப்ப கிளியப்பா அந்த வேலைன்றது இதுலேருந்து தெரிஞ்சு
ம் வேலை வேலை.
ஆ
கொள்ளலாம்.
ம்
என்ன ஆனாலும் அவ்வளோ வேலை விசிலான என்ன சொன்னா பாருங்க, ஆளை இங்க டை அடிக்கல.
நீங்க பார்க்க
ஐயா சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
நேரம் இல்லை, அதுக்கு நேரம் நேரம்
அவ பாத்தீங்க
ஐயையோ
நேரம் நேரம் உள்ள நேரம் செய்வோம்.
பக்கத்துல போயிட்டா.
அதை அது பிரச்சனை இல்லை.
என்னப்பா அப்படி நேரம் இல்லையோ? இதுக்கு எவ்வளவு நேரம் எடுப்பீங்க உங்க டை அடிக்கிறதுக்கு?
ம் இதுக்கு அப்படி அஞ்சு ஆறு மணி நேரம் செல்லும்.
அவ்வளோ முடிதானப்பா.
ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளவு நிறைய முடிதானே அப்பா இருக்குது.
மூடி மூடி மூடி.
அப்ப வந்து அயன் பண்ண தானே போறார்
ஆ
ம் ம்
டை அடிக்கிறதுக்கு.
அருவாளா? அருவா இப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
அப்படி இல்லை இப்ப அப்பா வந்து அழகுல கவனம் செலுத்துறது குறைவு போல அடக்கு.
ம்
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
அப்பா
அப்படியா கிளியப்பா கெத்த ஒரு நாளும் விட்டு கொடுக்க கூடா.
அவன் எப்போ விட்டு பிரிஞ்சு போனாவோ அண்டியோட நான் அதை என்ன
ஐயோ கடவுளே பிரிச்சு போட்டு சொல்றீங்க.
அப்புறம் ஒரு பாட்டு பாடுங்க, அவள் பறந்து போனாளே.
அழகு அது எனக்கு தெரியாது.
அப்ப பாருங்கப்பா, நல்லா இருக்குமாப்பா.
ஏ நல்லா இருக்கும். பண்டே கிளியப்பா வந்தாலே நாங்களும் வந்து நிறைய நாளை அப்புறம் ரெண்டு மகளா உங்களோட வந்து ஜாயின் பண்ணி இருக்கிறோம்.
ஆ இன்றைக்கு சிரிக்கணும். ஆ
அப்ப இன்றைக்கு ஒரு ஃபன்னி டைம் ஆம், அதோட வந்து நல்ல ஒரு அனுபவங்களாம தான் இருக்க போகுது.
ம்
உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ வந்து நல்ல சுவாரஸ்யமான வீடியோவா தான் இருக்க போது.
கண்டிப்பா. ஆ
நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்ல
ஆ ஆ
ம்
சுவாரஸ்யமா இருக்க போகுது. என்னத்துக்காண்டு சொன்னா அதை பற்றி அனுதான் சொல்லுவேன்னு சொன்னா அவன் சொல்லியிருக்கான், அதுல ஒரு அழகு இருக்குது.
இஞ்சி அப்போ ஆ என்ன வீடியோ அன்றைக்கு வந்து பார்க்க போறோம்னா, லவ் மேரேஜ் நல்லமோ இல்லாட்டி அரேஞ்ச் மேரேஜ் நல்லமோன்றது தான் ஒரு வீடியோமாக எடுத்துக்கொண்டு மூன்று பேரும் கதைக்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு பேர் லவ் மேரேஜும் ஒரு ஆள் அரேஞ்ச் மேரேஜும் இருக்குது.
அரேஞ்ச் மேரேஜும் இருக்குது.
அதைத்தான் இன்றைக்கு ஒரு இதாக விஷயமா எடுத்து நாங்கள் கதைக்க போகிறோம். ஓகே,
ஓ
அப்ப இப்ப என்னையும் தெரிவியலே, நான் எந்த காலத்தில் நடந்தால
ஓ உங்கள்ட லவ் மேரேஜ்.
எந்த காலத்தில் நடந்தாலும் லவ் லவ் தானே அப்பா.
ஆ காதல் காதல் தான்,
ஆ
காதல்
காதல் அது அழிவதில்லை.
காதல் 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 அழிவதில்லை,
அம்மா அது சில மேதைகளுக்கு தெரிவதில்லை.
ஆனா நாங்க யா சில பேதைகளுக்கு அது புரிவதில்லை.
அதுதான்.
புரிவதில்லை.
ம் நீங்க இப்ப என்ன அப்பாவோட பற்றி இப்படி எல்லாம் கேட்கணும்?
ஆரம்பம்
நாங்கள் அப்பாடா அப்படித்தான் பழகினாங்க.
அப் அப்படி அப்படி
எங்கண்ட அப்பா வந்து கிளியப்பா ஒரு
ஃப்ரெண்டா.
நீங்க அப்ப
ஃபன்னி டேட். என்ன நல்ல ஒரு
ம் கண்டிப்பா.
அப்படி காதல்னு சொல்லிக்க உண்மைதான். ஆனால் அப்போ இப்போ உங்களோட கேள்வி என்னன்னு சொன்னால் லவ் மேரேஜோ இல்லாட்டி
பேச்சு கல்யாணம் நல்லமோ அப்பா விரும்பி செய்யற கல்யாணம் நல்லமோன்னு கேள்விப்படுது.
ஏன்னா
நாங்க இப்ப அது- அந்த விஷயத்தை தான் இப்ப நாங்க வந்து இன்று எங்களோட வீடியோவில் நல்ல ஒரு கலந்துரையாடலா கலந்துரையாட போறோம்.
ஓ கலந்துரையாடலாம் கல ம்
ஏன்னு சொன்னா இப்ப கிளியப்பா வந்து இப்ப கிளியப்பாக்கு வந்து எத்தனை வயசு?
அறுபத்தி ஒன்று ஆச்சு.
அறுபத்தி அறுபத்தி ஒரு வயசு.
ஒன்று
அப்ப கிளியப்பான்ற வாழ்க்கை கல்யாணம் இப்ப எத்தனை வருஷம் கிளியப்பா கல்யாணம் கட்டி?
கவலையை கொடுக்குற எனக்கு
ஏ நேதா உங்கண்ட ஏ அந்த நாள் ஞாபகம்
இந்த கதையை கேட்க கவலையாக்குற கடைசி நேரத்தில் எனக்கு விட்டுட்டு போட்டாங்க.
இல்ல அப்பா, அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
இல்லை, அப்படி இல்லை, தூரத்தில் இருக்கிறாள்.
தூரத்துல இருந்த தூரத்துல இருந்தா தானப்பா அது அன்பு கூடும் இன்னும்
ஆ
ம் ம் சரி சரி.
பிரிவு நிமித்தம். அப்பா இப்ப கல்யாணம் கட்டி எவ்வளவு காலம்?
நாற்பத்தி மூணு வருஷம் வரும் அம்மா,
ஆ அங்கன மூத்த காக்கு வந்து இப்ப நாற்பத்தி ஒரு வயசு நாடி நாற்பத்தி மூணு வருஷம்.
நாற்பத்தி மூன்று வருஷம்.
வருமோ?
ம்
அப்ப நாற்பத்தி மூணு வருஷம் பண்ணாக்க நீங்க எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினீங்க?
பத்தொன்பது வயசுல கல்யாணம் கட்டியாச்சு.
வாவ், பத்தொன்பது வயசு.
அதெல்லாம் அப்பேக்கேனாப்பா பத்தொன்பது
உண்மையிலேயே அந்த நாளே அஹ், கல்யாணங்கள் வந்து சிறு வயது திருமணம் என்று சொன்னாலும் அது அப்படித்தானே சிறு
அப்போ எல்லாம் ஒரு இளமை காலம்.
இருக்கு.
வயது திருமணமா செய்யறது.
ஆனால் சிறுவயது திருமணம் சொல்லிக்க அப்படி வந்து எல்லாரும் வந்து இப்போ என்ன போல பத்தொன்பது வயதுல எல்லாரும் அப்படி போய் கட்டின வேண்டி சொல்லிடலாது.
கண்டிப்பா என்ன
ஆ அப்போ இருக்கிற நான் அப்படி கட்டின எல்லாம் எல்லாரும் போய் அப்படி செய்யணும்.
ஆ. உன்னையும் காதல் கல்யாணம் தானே?
சரியான காதல்
சொல்லும் போதே ஒரு தனி அழகுதான் என்ன
காதல் ஓ
அப்பாவுக்கு காதல் கல்யாணம்
சரியான கதை.
மறக்க முடியாது.
விருப்பமோ? இப்ப பேச்சு கல்யாணம் நல்லா பண்ணிக்கிறீங்க
இப்ப அப்பா
இப்போ
இப்ப காலகட்டத்துல
வந்து கல்யாணம் கட்டி அப்பா சொல்லிட்டார் வந்து நாற்பத்தி மூணு வருஷம் என்று சொல்லி, சரியோ?
ம்
நாற்பத்தி மூணு வருஷ அனுபவத்துல வந்து அஹ் நீங்க உங்களோட கல்யாண வாழ்க்கை, காதல் கல்யாண வாழ்க்கையின் அனுபவமும் இப்ப நடக்கிறதுலயும் வந்து நீங்க எது சிறந்ததுன்னு சொல்லுவீங்க? என்னன்னு சொன்னா அரேஞ்ச் மேரேஜோ நல்ல இல்ல லவ் மேரேஜோன்றது உங்களோட அனுபவத்தால சொல்ல வேணும்.
அனு அனுபவத்தை சொல்லணும்னு என்ன கேட்கல உள்ள எனக்கு இந்த கதையை கேட்க ஒரு சரியான இந்த நேரத்தில் யோசிக்க ஒரு கவலைக்குரிய விஷயமா கிடக்கு.
இது வந்து
என்னன்னு சொன்னால் இப்போ என்ன எதனால சொல்லிக்கல, இந்த நாளையில வந்து கல்யாணம் இப்படித்தான் நடந்தாலும் என்ன எல்லாம் அநேகமான முறையில்
எதனால
டிவோர்ஸ்.
லவ் மேரேஜ்னு சொல்லிக்களையும் என்ன அநேகமாக விட்டு விட்டு இடையிலும் விட்டு போகுது, பாதியிலும் போகுது.
ஆ ம்
இப்ப அப்பா என்ன சொல்றேன்னு சொன்னானு, அது இந்த நாளே இப்ப நடக்கிற சூழ்நிலைக்கு வந்து
அது சூழ்நிலை தான்
ரெண்டு கிடக்கு.
காதல் கல்யாணம் மேரு அல்லது அரேஞ்ச் மேரேஜ் எதுனாலும் இருந்தாலும் டக் டக்குன்னு டிவோர்ஸ் ஆகுது, பிரச்சனைகள் அந்த மாதிரி வருதுன்றத சொல்றாரு.
ஆ கண்டிப்பா.
அது.
ஓ
என்ன அது எதனால அப்படி வருதுன்னு அனு நினைக்கிறீங்க?
எதனால வருது என்ன நினைக்கிறீங்க?
சரியான கேள்வி.
சொல்லுங்கப்பா, நாற்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்துருக்கிறீங்க, சொல்லுங்க.
அது என்னத்தை சொல்றது? நாற்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாச்சு. ஆனால் அப்போ எங்கள்ட வாழ்க்கைன்னு எங்கள்ட கால வாழ்க்கைன்னு ரகசியம் வேறு.
ஓ என்ன காரணம் அவர் பிரிஞ்சு போற? ஓ
நாங்கள் அந்த காலம், இன்றைக்கு காலம் என்ன இது ஒரு கம்ப்யூட்டர் காலமே வந்துட்டோம்மா.
ஓ
ம் அதை வந்து ஒரு
அப்போ
அதாவது வந்து
இளமாக்களா சொன்னாதான் நல்லா இருக்கும். அது வந்து இன்னும் அனு சொன்னா நல்லா இருக்கும்.
ம் ஆ சரி, அவன் உண்மைதான் சொல்லணும்னு ஆசைப்படுறா, அதை சொல்லு.
இந்த நாளைய காதல் இந்த கல்யாணங்கள்லாம் எதற்கா டக்கு டக்குன்னு பிரியுதுன்னு சொல்லி என் அப்பாக்கள் இந்த கதையை வந்து நாங்கள் கேட்க கேட்க வந்து அது சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்
அப்படியெல்லாம் இனி இனி காலத்துல வருமோன்றது சாத்திய குரு கிடையாது.
கண்டிப்பா.
என்ன அது ஒரு காலம், அது உண்மத்துவமா இருந்த உண்மையான அன்பா இருக்கலாம்.
ம்
என்ன என்னன்னு சொன்னா மெயினா என்ன சொல்ல வரேன்னு சொன்னா
என்ன கவலையை தர விடுறாள். அன்பு அன்பு
டெலிபோன் இல்லாத காலம்
ஓ
ஆ
இருந்தது, ஆனாலும் அது அரிது. ஏன்னாப்பா உங்களோட காதல் எல்லாம் எப்படி நீங்க தொடர்பு கொண்டிருப்பீங்க, அதை சொல்லுங்க.
கண்டிப்பா தொடர்பு தான் இதாங்க. நாங்கள் கடிதம் மூலமாயும் தொடர்பு கொள்வோம். கடிதம் கொண்டா ஒரு நாளை கடிதத்தை எழுதி போட்டால் மூணு நாள் செல்லும்.
ஏன் உங்களோட தபால்காரன் சரியான லேட் போல கிடக்கு, தபால் தொடர்பு குறைவு.
அந்த தபால்காரன் தபால் பியோ தபால் பியோன் தான் கொண்டு வந்து தபால் எழுதி போட்டு கொண்டு அந்த பெட்டியில போட்டு ஓ எழுதுவா.
அம்மா கழுத தெரியுமா? அழுத தெரியுமா?
அது அல்லாட்டி அவனுக்கு முந்தி ஒரு ஆள் பக்கத்துல இருந்த யோகாண்டா அவன் செத்து போனான்.
ஆ
அடையா
அந்த ஓ அம்மா அந்த பிரான்ஸ்.
யார் அம்மா அந்த ஃப்ரெண்டாப்பா?
அப்போ அவ சத்யரா தான் சரியா எழுத தெரியாதுன்னு அவன் கடிதம் எழுதி கொடுப்பான்.
ம்
அப்போ அந்த
அடையா.
ஆ
கடிதத்தை கொண்டு வாங்க தபால் பெட்டியில போட்டு இப்போ இந்த தபால் பெட்டியால் எடுத்து என்னட்ட விலை மூன்று நாள் சொல்லு.
அப்ப அப்படி வேலைக்கு அப்ப வீட்டுல உங்க அப்பா அம்மா பார்த்தா பிரச்சனை வராதோ?
கடவுளே.
அப்பா அம்மா என்று சொல்லிக்க அதுகளுக்கு கொஞ்சம் பேதானாக்கள்தான். அப்போ பியோன் வந்து இந்த கைக்குள்ள.
ஓ
அடையா.
அப்போ அந்த நாளையில் வந்து பியோன் எங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச ஒரு பியோன் பாலங்கம் வந்து அப்போ
அப்பா பியோனை வந்து உங்களோட கைக்கு வச்சிட்டு இருந்தீங்க.
ஆ
ம்
ஆளுக்கு இப்படியான ஒரு கடிதம் நான் சொல்லி இருக்கிறேன் பைக்கு அண்ணனை காட்டாமல் நெச என்னட்ட கொடுங்க என்றால் ஆள் அப்படி செய்யும்.
ஏ நீங்க இப்ப தபால், அதாவது வந்து கடிதம் மூலம் தொடர்பு கொள்றதுக்கு இப்ப அம்மாண்டிடம் உங்களிடம் நிறைய தூரமா இருந்ததோ?
நிறைய தூரம் என்று சொல்லிக்கல. இப்போ அவன் இடம் பரப்புறேன், நான் இந்த இடம் வந்துவேன்.
மந்துவில் பரணி.
எப்படியும் ஒரு ஒரு எட்டு க எட்டு ஒரு எட்டு மைல் தூரம் பார்க்கலாம் நோமலை.
பரணி ஓ
அப்ப என்னன்னு நீங்க முதல் சந்திப்பு சந்திச்ச நீங்கள் எப்படி அம்மாவில வந்து ஒரு
ஒரு மோ
இவ இப்போ இந்த தான் போட்டு சொல்லி இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்து இருக்கிறீங்க.
டச் ஆயினது? இல்ல இல்ல, நாங்க சுவாரஸ்யமா நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லுவேன் கட்டாயம்.
ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல சரி.
அரேஞ்ச் மேரேஜ் மூலம், அனு வந்து காதல் கல்யாணம் மூலம் சொல்லுவேன்.
என்ன சார் இப்போ இந்த
இருந்தாலும் இதுல வந்து முதிர்ந்த ஒரு கனியாக இருக்கிறது நீங்க தான்.
ஆ
அப்ப உங்களோட அனுபவத்தை நாங்கள் கேட்டுட்டு சொல்லுவோம்.
நீங்க என்ன பிரியாம இருக்கிறீங்க?
ஆ
சும்மா ஏழு பிள்ளைகளை பெத்து இன்றைக்கு இது வரைக்கும் கெத்தா இருக்கிறீங்களே.
ஓகே ஓகே. ஆ
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
ஸோ அத ஒரு வேற அனுபவமே அதிசிறந்த ஆசான்
அப்படி என்ன அது வந்து முதல் அனுபவம் என்னன்னு சொன்னால், இவ அப்போ நான் மந்துவில இருந்து எனக்கு வந்து ஏற்கனவே இந்த கதையில கே கேட்டு இருக்கிறீங்களான்னு
கேட்டும் இருந்திருப்பா.
ஓ வீடியோ கால் அப்லோட் போட்ட தம்பி.
சொல்ல பண்ணது. அப்போ இன்றைக்கு
இருந்தாலும் காதல் கதையை கேட்க கேட்க தவிட்டாத கதையா இருக்கு.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
விட்டாத கதை என்று சொல்லிக்கல எனக்கு வந்து அக்கா வந்து முதல் கல்யாணம் கட்டி உங்கள் இருந்த பருத்துறையில்
ஆ உங்களோட அக்கா.
ஓ ஓ ஓ ஓ
எங்களுடைய அக்கா
ஓ ஓ
ஓ ஓ
எங்களுடைய அக்கா வந்துருக்க. அப்போ நானும் நேரம் அக்காவை பார்க்க சில பொழுது ஒரு மாதத்தில் இருந்துட்டு ஒரு கிழமையில இருந்துட்டு வருவேன்.
அப்ப போயக்க சைட் அடிச்சுட்டாரு அம்மாவை.
அப்போ அம்மாவை சைட் அடிச்சது யார் அப்படி
சரியா
என்னப்பா உங்களுக்கு அம்மா அதை பிடிச்சது?
அந்த குடிமையை வாயாலே எப்படி?
என்னத்தை சொல்ல, அந்த நாளையில என்ன நாங்கள் அப்படி ஒன்றும் பெருசாக இந்த நாளை நாகரிகம் போல அப்படி பார்க்கறது இல்லை தானே.
இல்லைன்னு. ம்
மற்றது நம்ம டைம் ஒரு மனம் என்னன்னு சொன்னால் யாரையும் சரி அந்த ஏமாற்றி போட்டு போகக்கூடாது அப்படியான வழக்கம் இல்லை. அந்த ஒரு ஆளோட கதைச்சால அண்ணன்
அது ஒரு காதலன்னு
அது ஒரு
திருமணம்னு
சொ-
படம்
சொல்லிக்கல.
சொன்னது உண்மைதான்.
நிலைச்சிருக்கு உண்மை.
ம் அப்போ அப்படி
அது அப்பா அந்த காதல் வந்து அந்த நாள் உண்மத்துவ காதல். அப்பா சொல்லுவார் இன்னொன்று, அம்மா வந்து ஆம்பளை சௌரங்களோட கூட பிறந்திருந்தாலும் அம்மாட்டேருந்து எதையுமே எதிர்பார்க்கல,
ம் சரி சரி சரி
கண்டிப்பா
தனி ஒரு அன்பை மட்டும்தான் எதிர்பார்த்தேன்னு சொல்லி அது அவங்கண்ட காதல் கதை.
கண்டிப்பாக
நாங்களும் இப்ப ஏழு பிள்ளைகளா பிறந்து இப்படி நாங்க என்ன ஒரு இறந்த காலம்னு திரும்பி பார்த்தா உண்மையிலேயே வந்து ஒரு உண்மத்துவமான காதல் எங்கண்ட அப்பா அம்மா வந்து நான் சொல்லலாம்.
கண்டிப்பா
ஏண்டா அதனால தான் நாங்கள் ஏழு பேரையும் பெற்று வளர்த்து வெளிநாட்டு உறவுகள் இல்லை, வெளிநாட்டு உழைப்பு இல்லை, இவ்வளவு என்ன சொன்ன நாட்டு சூழ்நிலையெல்லாம் தாண்டி வந்திருப்போம்.
உண்மைதான்.
ஆனாலும் பட்டினி என்றதை இருக்காம எங்கண்ட அப்பா அம்மா அந்த ரெண்டு பேர்ட்ட ஒரு புரிந்துணர்வால எங்களை வந்து அந்த குறைந்த வருமானத்திலேயும் வந்து வடிவாத்தான் வாழ வச்சது.
கண்டிப்பா
நான் அங்க
ம்
உண்மைதான்
அதுதான் இருக்குது வந்து ஒரு புரிந்துணர்வு என்று இருக்கேக்க.
உண்மைதான் கண்டிப்பா.
சரிதானே?
ஓ அதே இதுல அப்பா அப்பாண்ட லவ் மேரேஜ் நல்லா இருந்தது. இப்போ இப்போ காலத்துல கொஞ்சம் பிரிவுகள் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கப்பா?
நல்லா இருந்துச்சு.
பிரிவுகள் வர காரணம் இன்னும் வர வர மேலே ஏறிக்கொண்டு போகும் இல்லாமல் இந்த காலம் இன்னும் இறங்குற அளவுக்கு வரையலாம்.
மறுபடியும் வேற கேக்குற மேலே இருக்கு.
உண்மைதான்.
உண்மைதான்.
ம்
ஓகே, அப்ப சாந்தினி இந்த அரேஞ்ச் மேரேஜை பத்தி கேட்போம் என்ன எப்படி இருக்கு அரேஞ்ச் மேரேஜ்?
ஆஹ் பாருங்க, நான் அடுத்ததா வந்து அப்பாண்ட காதல் திருமணம் அப்படியே அனுண்ட திருமணத்தை கேட்பேன் போவோம். நேரடியா அரேஞ்ச் மேரேஜுக்கு வந்துட்டா.
ஆ
சரி, காதல்
இல்ல இப்ப வந்து காதல் சம்பந்தமானது
இல்லை அது
முடிஞ்சது, இனி
போய்கொண்டிருக்கு.
சரி சரி அவன் உண்ட உண்ட வாழ்க்கை எப்படி
அரேஞ்ச் அடுத்த பாட்டு காதலுக்கு சுத்தி வருவோம். ஆ
ஓ உண்மையிலே வந்து இப்ப நானும் வந்து கல்யாணம் கட்டி மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு.
போச்சுன்றது.
சரியா?
ம்
எங்களுக்குள்ள வந்து நடந்தது வந்து அரேஞ்ச் மேரேஜ். அதுலேயும் வந்து ஒரு நிறைய நாள் கூட இப்போ நாங்கள் பழகுற, அதாவது வந்து ஒரு மாப்பிள்ளை பொம்பளைன்ட்டு பார்த்துட்டு போனால் வந்து சில இடங்கள்ல நிறைய காலத்துக்கு பிறகு கல்யாணம் நடக்கும். குறைந்தது ஒரு என்ன சொல்றது ஆறு மாதம் ஒரு வருஷம் அல்லது ஆறு மாசம்ண்டா கூட நடக்கும். அதுக்கிடையில வந்து அந்த ரெண்டு உள்ளங்களுக்குள்ள வந்து ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு வந்து கொரோனாக்க வந்து என்ன கொரோனாக்க வந்து கல்யாணம் நடந்த நாடு இப்போ நாங்கள் வந்து ஒரு மாசி மாதம் அளவிலே என்ன மாப்பிள்ளை என்று சொல்லி போய் பார்த்துருப்போம். பார்த்தா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எங்கண்ட கல்யாணம் நடந்தது. அந்த வகையில நான் சுவாசன்னது பழகினது மிக அரிது. அதை சந்திச்சதெல்லாம்
அதான் ஒரு பிரச்சனை என்ன அரேஞ்ச்
ம்
மிக குறைது.
மேரேஜுக்குள்ள ஒரு
ஆனால் நான்
ஆ
பிரச்சனை. ஓகே,
பிரச்சனைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் வந்து ஒரு கல்யாணம் கட்டி எனக்கு புது சில சில சங்கடங்கள் இருந்தது. என்று சொன்னால் இந்த பழக்க வழக்க முறை எல்லாமே அது என்னன்னு சொன்னால் இப்போ வேண்டாம் ஆ தெரியாமல் இருந்திருக்கலாம்.
தெரியாது.
இப்போ சாப்பாட்டு முறையாக இருக்கலாம், சாப்பாடு பரிமாறுற விதங்கள் எல்லாமே எனக்கு சுவாச கடினத்தில் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. பிறகு வந்ததெல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் அளவில் வந்து நான் புரிஞ்சு கொண்டேன் அவருக்கு என்ன பிடிக்கும்.
அதுக்கு உனக்கு அடி அடியும் இருந்தாரு.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அப்ப திருப்பி திருப்பி அது ஒரு கதை.
ஃபர்ஸ்ட் டைம் ஆடி விழுந்து அதுதான்.
அப்படியெல்லாம் கதை தானே.
இல்ல இல்ல அந்த மாதிரி தண்ணி சொல்லல, சும்மா சின்ன சின்ன கொஞ்சம் கசப்புலன்னு வந்திருக்கு.
அதான் அதான் சின்ன சின்ன அடியாவது விட திருந்தத்தானே வேணுமம்மா ஒரு கதைக்கு.
ஆ. ஓ இருந்தாலும் வந்து அந்த எங்கண்ட அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் உண்மையில எனக்கு வந்து அது சுவாரஸ்யமா இருக்குது.
ஆ ஆ சரி.
இப்ப
கண்டிப்பா
ம் ம் நல்லது.
நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குது, விட்டு கொடுக்குற மனப்பாங்க இருக்கு. உண்மையிலேயே வந்து இப்ப நான் என்னுடைய அரேஞ்ச் மேரேஜை வந்து நல்ல சுவாரஸ்யமா சொல்லி கொண்டு கேட்க டக்குன்னு போன்ல தானே வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு கோலண்டு வந்து நான் அடிடையில ஸ்ட்ரக் ஆயிட்டு அப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நாங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் அதோட வந்து பழகின நாட்கள் எல்லாமே குறைவாக இருந்தாலும் வந்து எங்களுக்கு அது ஒரு வீக்னஸா தெரியல.
கோல் வந்தது கட்டம்.
ஏன்னா அந்த நாட்டுக்கு வந்து அதை நான் அப்ப பிடிச்சி யார் கூட என்ன கேட்டாலும் வந்து இப்ப இது வரைக்கும் சொல்றது உண்மையிலேயே வந்து சுபாஷ்ட வந்து நீடிய பொறுமை இருக்குது, விட்டு கொடுப்பு இருக்குது. சரி, மற்றது உண்மையிலேயே வந்து நல்ல நீடிய பொறுமை இருக்குது.
உண்மை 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 ரைட். உண்மை உண்மையை தான் சொல்கிறேன்.
அது அப்பா எங்களுக்கு நீ வேண்டாம், நீ எங்களோட இருக்க கொஞ்சம் பொறுமை இல்லாதவரா.
சொல்லு. ஆ ம் பொறுமை இல்லாத ஆள் இப்போ அங்கே போய் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறா.
அது நிறைய அது உண்மையா நானும் சொல்லணும் இருந்தேன்.
அது உண்மை. சரி, கதை கேட்டுக்கணும்.
ஏன்னு சொல்லுங்க அப்போ
ஆமாம்.
யா
உண்மையாவே சாதனை மெல்ல எங்கட சாருவோக்கா வந்து அதான் தான் நடுவாசி திருத்தினான்னு சொல்லலாம் உண்மையா.
நோ
திருத்தினோ எவ்வளவு அந்த சுபாவங்கள் எல்லாம்.
ஓ சட்டுட்டு கோபம் பெறும், எல்லாத்துக்கும் முதல் கோபம் பெறும்.
ஆ ம்
ஆனா
போகும்போது நோக்கு விடக்கிறேன், நான் தட்டு விழும். அப்போ விழுந்தாலும் அது எங்களுக்கு என்ன பிரச்சனைனா சந்தோஷம். வேணும் அதனால் பிள்ளை மாதிரி திடீர்னு கோபிக்கிறேன்னு சொல்லிக்க திருத்துறவன் எனக்கு
கண்டிப்பா உண்மை. அதுல வந்து நான் அவருக்கு thanks சொல்லணும் உண்மையா.
ஓ அவப்ப என்ன சொல்லுங்க, அப்ப
கண்டிப்பா
ம்
பாவக்காய் கசப்பா இருந்தாலும் அதுல நன்மை வந்து பெரியது என்ன.
ஓ வருது.
அப்படி மாதிரிதான் அந்த சில விஷயங்களை நாங்க வந்து ஒரு ஆள் கண்டிக்கும் போது வந்து எங்களுக்கு அந்த டைம் வந்து கடினமா இருந்தாலும் அது காலம் கடந்து பார்க்க வந்து அது பெரிய ஒரு நன்மையை கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
அது மாதிரிதான் சில விஷயங்களுக்கு வந்து உண்மையிலே சுபாஷ் வந்து என்ன கண்டிச்சாலும் நாங்க வந்து ஒரு கல்யாணம் கட்டி ரெண்டு மாசத்துலயே வந்து தனி கொடுத்த முறை போயிட்டோம்.
ஓ
அப்ப நான்
ம்
அதுவும் அவ்வளவு தூரம் உங்களை விட்டல நிறைய உண்மை.
முழுக்க அதுவும் உங்களை விட்டு நான் ஒரு மாவட்டம் விட்டு வேற மாவட்டமா இருக்கேன்.
கண்டிப்பா. ஓ
அப்ப நான் ஃபுல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சுபாசத்தான். அப்ப அவர் சொல்றதான் கேட்க வேணும். அப்ப அவரே ஒரு உலகம் மண்டை மாதிரி தான் நான் வந்து அந்த ஒரு வருஷம் எல்லாவில வாழும்போது வாழ்ந்தேன். ஆனாலும் வந்து
ம் இல்லை இல்லை, எனக்கு உண்மையாக அந்த கதையில கேட்க சில இருந்து கவலை வருது.
ஓ அதோண்டு
இல்லை கவலை வரும். ஏன்னு சொன்னால்
ஏ
அவளை வரும்.
என்ன, நீங்கள் ஒரு ஆள் தானே எங்களை விட்டு பிரிஞ்சு கதை தூரம் போயிருந்த பிள்ளை.
ஐயோ அதெல்லாம் எனக்கு இப்ப சொல்லியே எவ்வளவு ஒரு இதா இருக்குன்னு ஞாபகம்.
அழகா வந்துரு.
நீங்க கயசுல ஆட்டோவில எல்லாம் வந்து என்னட்ட பாத்துட்டு போகும்போது கடைசியான போய்க்கு இப்படி நான் அப்படி அழுது கொண்டுதான்
ம்
ஏ நான் இல்லையோ பத்தியம்.
அந்த அதானதான் அப்படியே பாலை மரத்துக்கு கீழே நிப்பேன். இப்படி அடிக்கடி வந்து பாக்க சரியான ஒரு மிஸ்ஸிங்கா இருக்கும்
கண்டிப்பா.
ஆனால் நான் அழ மாட்டேன், நான் அழ மாட்டேன்.
அந்த டைம். ஆ
என்னன்னு சொன்னால் அந்த உழப்படுது நான் தனிப்பட வேண்டும் என்று விட்டுடுவேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறோம் தானே, நல்லா இருந்திருக்காங்க.
பாத்துக்க.
ஆ
ஓ இப்ப பாருங்க, அந்த ஒரு வருஷம் வந்து உங்களை விட்டு தூரவா இருந்தாலும் வந்து இப்ப சுபாஷ் வந்து என்ன நல்லா புரிஞ்சு சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பா.
எனக்கு டக்குன கோவம் வரும், ஒரு பொறுமை இல்லை நாங்க அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தேன். அப்படி இருக்க நான் இப்ப சுபாஷையை நம்பி நான் தனி கொடுத்து நான் வந்திருக்கிறேன் அப்படி என்றெல்லாம் சொல்லிருக்க அவர்லயே முழு நம்பிக்கை எல்லாம் மச்சு தண்ணி போயக்க எங்கண்ட வாழ்க்கை ஓகே இது வரைக்குமே உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமா இருந்து.
கண்டிப்பா
அதனால எனக்கு அது ஒரு குறையேண்டு இல்லை.
மற்ற எவ்வளவோ மாத்திட்டார் உன்னையும், அதையும் சொல்லணும் கண்டிப்பா.
ஓ ஓ மாத்திட்டேன்.
ஏன்னு சொன்னா எங்கட விட்ட உண்மையா இருக்கேக்க ஷாருக்கா வந்து இப்படி வெளுக்கிட்டு இப்படி இப்படி ரெண்டே தெரியும் ஃபேஷனே இல்லை. உண்மை கதை இல்லை சார், நீ போய் சொல்லக்கூடாது, உண்மை கதை இதுவரையும் இல்லை.
ஆஹ் ஃபேஷன் இல்லை.
மற்ற உடுப்பு விளாண்டா அப்படி இப்போ போடுறேன். ஆனா இங்க வந்த அப்புறம் சரியான வித்தியாசம். அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து சுதந்திரம் கொடுத்துருக்கிறார் உண்மையா.
அப்ப இதெல்லாம் பாருங்க சொல்லுவினம் என்னன்னு சொன்னா, ஓ இப்ப காதல் கல்யாணம் என்று சொன்னா தான் என்ன சொல்லுவினம் ஒரு புரிந்துணர்வு இருக்கும், அவைக்குரிய அனுபவங்கள் அவ பற்றி.
அதே பெரிய இது சொல்லணும். ஓ புறந்த உண்மை உண்மை.
ஆனா எங்களை பொறுத்தவரை அப்படியே இல்லை.
உண்மை. அது எங்களோட இருக்க பார்த்தா ஒரு கருங்குரங்கு மாதிரி இருந்தோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
ஆனால் அப்படி இருந்தாலும் இன்றைக்கு அந்த கொண்டு எவ்வளவு உலகத்துக்கான மாற்றி விட்டு கேட்கல.
ஐயோ ஐயோ
நான் அந்த நன்றி அவருக்கு தான் சொல்ல முடியும், இவங்க விட. ஏன்னு சொன்னா இன்றைக்கு அவன் எல்லாம் சுண்டுக்கெல்லாம் எல்லாம் அடிச்சு தலையை குறைச்சி விட்டு அயன் பண்ணி அவன் இனி இல்லைன்ற ஒரு ரேஞ்சில் நிற்க.
மாப்பிள்ளை
அப்போ அதே வந்து நான் சொல்ல போனால் அந்த தான் அந்த நன்மையை சொல்லேன்.
ரேஞ்சில்.
ஏன்னு சொன்னா அந்த அவ்வளோ என்ன வாரம் உண்மை.
கண்டிப்பா உண்மை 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 தானே. நிறைய
இப்ப நாங்க வந்து பொதுவான
இப்போ நான் எந்த பிள்ளைய நான் போட்டி கதைக்கிறேன், உண்மையை தான் சொல்லுவேன்.
மறைக்கலாம்.
ம்
பொதுவான விஷயத்துல வந்து காதல் கல்யாணம் மற்றது ஒழுங்கு செய்த கல்யாணம் என்று சொல்லி இப்படி பார்க்க வந்து இப்ப கடைசியா சுயநலம் இப்ப முழுக்க முழுக்க வந்து என்னையே பேட்டி காண்ற மாதிரி இருக்குது.
ம்
ஓகே, பேட்டி காணாம என்னுடைய இந்த மூன்று வருஷ கல்யாண அனுபவத்திலேயும் இந்த அரேஞ்ச் மேரேஜ் அனுபவத்திலேயும் வந்து எனக்கு வந்து சிறந்ததா தான் தெரியுதப்பா.
கண்டிப்பா. ஏன் உனக்கு இல்ல
சூப்பர்.
கண்டிப்பா அது உண்மை, அது உண்மை
எங்களுக்கே தெரியுது அது வித்தியாசம் நிறைய தெரியுது
ஓ
விஜயம் தெரியும்.
உண்மையாவே. சாரி இருக்கும்
அதனாடி இப்ப நீங்க பாக்குறீங்க வந்து ஐயோ கல்யாணம் கட்டும்போது நாங்க வந்து நிறைய காலம் பழக வேணும், அல்லது சொன்னா காதல் கல்யாணம் தான் நல்லா புரிஞ்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து ரெண்டு அன்பு உள்ளவங்க வந்து இணையும் போது அதுல வந்து முக்கியமா வந்து எங்க குடும்பத்துக்கே தலையா இருக்கிறது கணவன். நீங்க அவர்ல வந்து ஒரு அன்பு மரியாதையும் வச்சு சொல்லுவல் கேட்டு இருக்கும்போது உண்மையிலேயே உங்களோட வாழ்க்கை வந்து பெட்டரா இருக்கும். இது என்னுடைய
கண்டிப்பா.
அது கண்டிப்பா உண்மை,
அனுபவம்.
அதே மாதிரி அரேஞ்ச் மேரேஜ்ல இன்னும் ஒன்று இருக்கு.
கண்டிப்பா உண்மை.
என்னண்டா வந்து நாங்க வந்து என்ன இதண்டாலும் உடனே பெற்றோர்கள்ட்ட நீங்கள் ஓடி வரலாம்.
ஓ அது அப்படியான ஒரு அனுபவம் பேசுதா?
லவ் மேரேஜ்ல வந்து அப்படி என்று இல்லை, இப்ப நிறைய அனுபவம் இருக்கு. ஏன்னா நாங்க வந்து நாங்களாம் தேர்ந்து தேர்ந்தெடுக்கிறோம்.
ஆ சரி,
அதடியா வந்து நாங்க வந்து அது போய் அம்மா கிட்ட சொல்லலாம், அம்மா உடனே சொல்லி நீ அது கண்டிப்பா.
டக்குன்னு சொல்லி நம்பினோம். நீங்க தானே தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. நான் இதுக்கு முன் வந்து நானும் ரெண்ட மாதிரி சொல்லுவினம் என்ன.
அப்ப அதுல வந்து அப்படி ஒரு நன்மை இருக்குன்னு கூடுதல் அரேஞ்ச் மேரேஜ்ல வந்து வந்து இப்போ அரேஞ்ச் மேரேஜ் அப்படி நாங்கள் வந்து கொஞ்சம் இதுகள் கொடுக்குறது, எங்களோட மூலம் அந்த பணத்தொகைகள் வந்து கொடுக்குறது, வீடு வசதி அதுகள் கொடுக்கும்போது அவைகள் வந்து அந்த வாழ்வாதாரத்துக்கு உண்மையாவே தேவையா இரு அமைகிறது.
ஓ
அவன் லவ் மேரேஜ் வந்து அப்படி என்று இல்லை தானே.
அமைகிறது.
பொருளை பார்த்துட்டோம் நம்ம அவியல்கிட்ட வந்து நாங்கள் பணம் இருக்கும் அது இருக்குன்னு பார்க்குறது இல்லை தானே, விரும்பி உண்மையா போய் தண்டிக்கும். அப்படிதான் நான் வந்து செய்தது.
அதுலயும் வந்து அது இதையும் நான் சொல்ல வாரேன். காதல் கல்யாண ரீதியா வந்து என்ன சொல்லு, உண்மையிலே வந்து ரெண்டு உள்ளங்களுக்கு இடையில வந்து உண்மையான அன்பு, உண்மையான புரிந்துணர்வு இருந்தேன்னு சொன்னா மலை போல கஷ்டம் வந்தாலும் வந்து அதெல்லாம் பெரிய விஷயமே இருக்காதுன்ற மாதிரி ஒரு தட்டி தட்டி கொண்டு போய் நாங்க வாழ்ந்தோன்னு கேட்க நல்ல காலங்களை காணலாம்.
ஓ உண்மையா அன்பு இருந்தா நிலைத்திருக்கும் கண்டிப்பா. ஓ ஓ உண்மை, அது உண்மை. அதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்.
உதாரணம் உதாரணம் வந்து எங்கண்ட அப்பா அம்மா வந்து எடுக்கலாம்.
ஓ அப்பாவை சொல்லலாம். அதே மாதிரி வந்து நான் என்ன கூடி வாழ்க்கையில சொல்லலாம் சொல்லலாம் ஏன்னு சொல்லலாம்.
அதான் நான் சொல்ல வாரேன் இப்ப.
ஏன்னாண்டா உண்மையாவே வந்து
இல்லை, எனக்கு இந்த கதையை கேட்க கவலையா கிடக்கு.
ஆஹ் அப்பாக்கு ஆனந்த கண்ணீர் வந்துட்டு அவங்களோட
உண்மை உண்மை
ஐயா அழுங்க
ஃபீலை வெளிப்படுத்தட்டும் விடுங்க.
இல்லை உண்மை உண்மை
அழுங்க அழுங்க
அழுங்க.
இல்லை இல்லை அது உண்மை அது உண்மை. ஒரு எங்களுக்கு போகிறது சொன்னது நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அது மற்றவர் பார்க்கிறத விட நானும் வந்து பார்ப்பேன்.
ஓ
கண்டிப்பா அதே மாதிரி உண்மையா செய்தேன் வசந்த். உண்மையா உண்மை. நான் இதுக்கு வந்து லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ஒன்றுமே இல்லை.
உண்மையிலே
கண்டிப்பா ரெண்டு.
அதே நேரம் அது லவ் அரேஞ்ச் ஒன்றும் இல்லை. அதே நேரம் வந்து அந்த பொம்பளைட்ட இருந்து வேற சொத்து தான் வந்து உங்களை காலம் வந்து க கடைசி வரையும் வந்து வாழ்க்கை தானே இல்லை.
ஓ அது இல்லை இல்லை கண்டிப்பா இல்லை. உண்மை அது இல்லை, உண்மை அதுவும் இல்லை. ம்
கண்டிப்பாக
நான் எப்பவும் சொல்றேன் வந்து உங்கள்ட்ட இருக்கிற அன்பும் அதுவும் மட்டும்தான் உங்களை வந்து அடுத்த அடுத்த நல்ல க மீதியான காலங்களை வந்து
அன்பு ஓ கட்டத்துக்கு உயர்த்தும் கண்டிப்பா. இப்ப லவ்
கண்டிப்பாக
காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டு பேரும் மனசுலேயே தான் இருக்குது. நான் உண்மை கதை வந்து
ஓ மனசுல
உண்மைதான்.
ஏன்னாண்ட ரெண்டு பேரும் அன்பு நீங்க முதல் லவ் பண்ணிக்க எப்படி அன்பு காட்டுறீங்களோ அதே மாதிரி கல்யாணம் கட்டின அப்புறம் கடைசி காலம் மட்டும் அந்த அன்பு இருந்தீங்கன்னா கண்டி ஓ கண்டிப்பா அந்த அது இதுக்கு மட்டும் கண்டிப்பா நல்ல இதுக்கு நல்ல லெவலுக்கு வரலாம்.
அந்த லவ் இருக்க வேணும். லவ் அந்த லவ் இருக்க வேணும்.
என்ன சன்னி உண்மை கதை.
உண்மை
கண்டிப்பா உண்மை.
ஓ
கட்டாயம் இன்றைக்கு
ஓ ரைட்.
இப்ப எங்களோட வாழ்க்கையில கூடி எல்லா இதுலயும் ஒற்றமுக்கும் வந்து
அப்படியான உதாரணங்க.
ஓ ஆனால்
எல்லாருக்குமே வந்து நல்ல
ஓ
எனக்கு அந்த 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 லவ்வான ஒரு வாழ்க்கைன்னு சொல்ல உண்மையாக சொல்ல போனால் எங்களை அக்காவும் பரவாயில்லை, அவன் அந்த மாதிரி தான் இருக்கிறான்.
வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கு. என்ன சன்னி மூத்த அக்கா உண்மை கண்டிப்பா.
மூத்த அக்காவும்
ஓ சின்ன
ஓ இல்ல இப்ப
அவையும்
அக்கா
எங்கண்ட குடும்பத்திலே வந்து இன்னொரு சிறப்புன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து எங்கண்ட அப்பா அம்மா வந்து எங்களை ஏழு பேரை
குடும்பத்தில வந்து இருக்கிறதுக்குள்ள
கண்டிப்பா.
பெற்றிருந்தாலும் வந்து எனக்கு கிருஷ்ணா கல்யாணமே கட்டல. அது எப்படி அமையும்ன்றது லவ் அரேஞ்சுன்னு எங்களுக்கு தெரியல.
ஓமம்
இருந்தாலும் வந்து நாங்க ஆறு பேர்லயும் வந்து அஞ்சு பேர் வந்து உண்மையிலேயே வந்து காதல் கல்யாணம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
கண்டிப்பா உண்மை. எனக்கு கதையால கேட்க தாக்கல கிடக்கும்.
இதை என்ன எப்படி பாக்குற என்ன அப்ப வந்து சொல்லலாமாட காதல் கல்யாணம்.
சரி ம்
இது இப்ப அனுண்ட அனுபவத்தை சொன்னேன். இதே மாதிரி இப்ப வந்து உங்க மூத்த அக்காவே இந்த அனுபவத்தை சொல்லியிருக்கேன் வந்து அதுல உண்மையிலேயே வந்து சொத்து பத்தோ அல்லது அப்படி என்ன மாதிரி தேவையில்லை,
ஓ நிறைய கண்டிப்பா அதெல்லாம் தேவையில்லை. உண்மை கதை உண்மை கதை.
உண்மை.
க அனுபவம் தான்.
அவையை பொறுத்தவரையில அவைக்கு ஒருத்தருக்குமே நாங்கள் ஒரு பெரிய ஒரு சொத்து பத்தாண்டு
உண்மையான அன்பு இப்ப உண்மை கண்டிப்பா இல்லை
இன்றைக்கு எல்லாரும் நல்லா இதாண்டு இருக்கிறோம்னு சொன்னா
கொடுத்ததுமே கிடையாது. இருந்தாலும் அவை தந்தந்த கை முயற்சியில அவை எல்லாரும் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ வாழ்ந்து
கண்டிப்பா. உண்மைதான்.
சந்தோஷமான வாழ்க்கை. அதோட வந்து இந்த மீடியாக்க வந்திருந்தேன் எவ்வளவு வெளி உறவுகளோடைய பல என்ன
கொண்டிருக்கிறது.
என்ன கொந்தளிச்சாதீங்க, என்ன பொறுமையா கடப்பிடிங்க.
எல்லா
அறியாப்புல தெரியாம கேட்டான்.
கண்டிப்பா. அப்ப அப்படியே வந்து பார்க்க நான் ஒரு நடுவராக இருந்து நாங்கள் கழித்து கொண்டு இருக்கிற சமயத்தில் ஆனால் இன்றைக்கு எனக்கு கவலை வந்தானே நீங்கள் சிரிக்கிறீர்கள். இன்றைக்கு அம்மா அங்கே என்னை விட்டு தூரத்தில் இருக்கிறான் இல்லை இல்லை
ஏய் தூரத்துல இல்லையா அப்படி இருக்கே
இல்ல அது கூட கிருஷ்ணா கடைசி
தூரம் அம்மா கிருஷ்ணாவோட இருக்கிறா,
கிருஷ்ணா.
பிள்ளையோட இருக்கிற ஏ நீங்க
இருக்கிறா,
எனக்கு
போய்
நான் இந்த கடைசி
அப்பா
வாரீங்க தானே.
புள்ளியோட இருக்கிறான்.
ஓ
அப்ப ரெண்டாலும் ஒரு தூரம் தானே, ரெண்டைக்கும் ஒரு இதுயானே சரி.
ஓகே, இப்ப நாங்க அப்படியே மாறி மாறி எங்களோட அனுபவங்களையும் சொல்லியாச்சுது.
ஆ மற்ற என்னடா எங்கட இதுக்கு அரேஞ்ச் மேரேஜ் சாந்திக்கு மட்டும்தான் கண்டிப்பா.
ஓ, அரேஞ்ச் மேரேஜ் மட்டும் நடந்து எனக்கு.
ம் அந்த வாழ்க்கையை வந்து எங்களுக்கு நல்லா கிடைச்சிட்டேனா.
ஆனா நான் கூட ஒரு சாட்சியா.
அதை விட அரஞ்ச் மேரே மேரேஜ்ன்னு சொல்லிக்கல அந்த மல்லாவியாலே ஒரு நாள் தான் தாயோட வந்தது பார்க்க
ஓ உடனே பிடிச்சிட்டு
ஓ,
செத்து போவான் கண்ட மயக்கம்
உள்ளூர்ல ஆள் இல்லைன்னா பக்கத்து ஊர்ல இருந்தா ஆள் எடுப்பாங்க, பாகிஸ்தான்ல இருந்து எடுக்க மாட்டாங்க.
அதப்பா என்னன்னு சொல்லுங்க.
இவளால் போடும்.
அப்ப
ஏ இவாவும் தானே இவாவும் தானே கடவுளே ஒரு போட்டோ தான்
ஓ
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றன மாதிரி.
காட்டினது.
உண்மையிலே வந்து சுபாஷ் எனக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம். நான் கூட பெருசா அந்த மண்டி மண்டி தான் பார்த்துக்கோ நின்றது. போக விட்டு அனுவை தான் கேட்ட, அனு அப்படியா நல்ல வடிவா இருக்காரு எல்லாம் சொன்னது.
ஆனால் அதை உண்மை உண்மையை சொல்லணும்.
ஆனா ஒருக்கா பார்த்தா நான் கண் பிடிச்சு கொண்டது.
அதை ஒருக்கா பார்த்தாலும் அந்த ஆள் ஒரு நல்ல ஆள், இந்த ஆளை பார்த்த வேற அந்த ஆள் விரும்பிடுதாமன்ற வேற எனக்கு தொக்கா போச்சு. இது என்னடா கோதாரியடா
உண்மையாவே நாங்க வந்து அதான் அந்த போட்டோ வந்து பார்த்தோன்னா உடனே எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அவ்வளோ வடிவா இருந்தாரு அவர். இப்போ தான் வடிவு நல்லா பிடிச்ச. அப்ப நாங்கள் மனசுக்கு என்ன சொன்னாங்க, உண்மையாவே மெல்ல வேகமா கட்ட முன்னும் கொஞ்சம் கருப்பு தானே, ஏன்னா போய் ஸ்டைலும் கூட கருப்பு தான்.
கொஞ்சம் ஸ்டைலும் குறைவு தாண்டி
அப்போ நினைச்சு கொண்டு வந்தாங்க, ஏன்னா பிடிக்குதோ ஏன்னா நிறைய சம்பந்தமாக்காக்கு பார்த்து பார்த்து குழம்பி குழம்பி போனது. அப்படி ஒரு ஒரு பிரச்சனைகளால குழம்பி குழம்பி போனது.
ஆனால் அந்த ஆள் மல்லாவிலிருந்து வேற ஒரு பலன்.
அது அதெல்லாம் நன்மைக்கு ஏதுவா தான் நடந்திருக்குது.
ஓமாப்பா கண்ட கண்டிப்பா உண்மை.
ஓகே, பிரச்சனை இல்லை,
கண்டிப்பா
உண்மையாவே எங்களோட அப்பா அம்மா வந்து உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும்.
அதெல்லாம்
என்னடா எல்லாற்ற வாழ்க்கையுமே வந்து நம்ம தம்பி மட்டும்தான் அந்த ரெண்டுக்குள்ள இறங்கில கண்டிப்பா அதுவும் வந்து நல்லா நடக்கும்.
நல்லதா தான் அமையும். எங்கட குடும்பத்துக்கு அப்போ நல்லதா தான் எல்லாம் நடக்கும்.
எங்களோட அப்பா அம்மா வந்து ஓ கண்டிப்பா எல்லாமே நல்லா இருந்து அப்பா அம்மா கொடுத்து வச்சிருக்கணும். என்ன வந்ததுக்குள்ள இது ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து பிள்ளைகளை வந்து அப்பா கண்கொள்ளா பார்த்து கொண்டுருக்கா.
அதுக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போனால், இன்றைக்கு வந்து அப்படி இப்படி நடக்கிறேன்னு சொல்லிக்க இந்த அப்பாவும் இன்றைக்கு வந்து உங்களோட இன்றைக்கு ஏழு பிள்ளைகளை பெற்று நாங்கள் இன்றைக்கு அந்த கணவன் மனைவி என்று விட்டு பிரிஞ்சு ஒரு குழப்படியா விட்டுட்டு போய் பிரிஞ்சு இருக்கே இல்லையே.
ஓ கண்டிப்பா அதுதான் பிரச்சனை.
இன்றைக்கு நாங்கள் எங்கள் தூரம் இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளைகளோட இருக்கிற சந்தோஷமே
ஓ, அண்டா அப்படி என்று இல்லை.
உண்மை உண்மை
ஒத்துக்கொள்றீங்களோ?
ம், ஓ, கட்டாயம்.
உண்மையா அது உண்மையான ஒரு கதை. அதே மாதிரியே பிள்ளைகளுக்கும் வந்து வாழ்க்கை அமைஞ்சிட்டு இருக்கு.
உண்மை நல்லது,
கண்டிப்பா உண்மையாவே நீங்களும் யாரும் இனி திருமணம் செய்ய போறவங்களோ இல்லை ஒன்று யாருண்டாலும் நீங்க முதல் காட்டுற அன்பை வந்து கடைசி காலம் மட்டும் அப்படியே காட்டிக்கொண்டுங்க, நிரந்தரமா அந்த வாழ்க்கை வந்து இருக்கும்.
ஓ, இப்ப சொத்து பார்த்து எதுவும் பண்றதில்ல.
ஓ கண்டிப்பா அதெல்லாம் தேவையில்லை உண்மை.
உங்களோட அன்பு மட்டும் ஒழுங்கா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க மீதியான நாட்கள்லயும் வந்து பெரிய மாளிகையும் கட்டலாம், பெரிய லட்சாதிபதி கோடீஸ்வரரா கூட இருக்கலாம்ல.
ஓ ஓ கண்டிப்பா கண்டிப்பா. ஓ ஓ கோடீஸ்வரன் கண்டிப்பா. ஓ
உங்களோட அன்பு மட்டும் எப்பவுமே மாறாத மாதிரி இருந்தேன்னு சொன்னா
உண்மை. ஓ
கண்டிப்பா
ஏன்னா ஒரு புரிந்துணர்வும் இருக்கணும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
ம் கண்டிப்பா. ஓ
நல்லா
அதான் இப்ப நானும் என்னுடைய அரேஞ்ச் மேரேஜ்ல வந்து என் அனுபவத்துல சொல்றேன்.
உண்மை உண்மை
ஓகே, எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி.
உண்மையா பிடிச்சிருக்கா. நாங்க வந்து நேரா வந்து கண்டு கொண்ட மாதிரியே இருக்குதானே உண்மையாவே வந்து.
லவ் மேரேஜ் அதே மாதிரி இப்ப காதல் கல்யாணத்தையும் குறை சொல்ல மாட்டேன்.
ஓ, ரெண்டையும் சொல்லல அது
ஏன்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் மீதியான என்னுடைய அஞ்சு சகோதரர் வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன். காதல் கல்யாணம் நல்லதா இருக்கு. அதனாடி வந்து அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ இதுல அந்த விதமான குழப்பம் இல்லை. ரெண்டு தம்பதிக்கு இடையில வந்து எப்பவும் நல்ல ஒரு தூய்மையான அன்பு இருந்துச்சுன்னு சொன்னா பெட்டர்ன்றதான் எல்லாத்துலயும் நான் சொல்லிக்கொண்டு இப்ப இதுல இருந்து நான் விட போறேன்.
அன்பு இருந்தா கண்டிப்பா. ஓ
நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா அதைத்தான் நானும் சொல்ல போறேன். லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ஓ சிரிச்சுட்டேங்கிறாரு.
இன்றைய கொஞ்சம் தொண்டையில அடைக்குது எல்லாருக்குமே சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லும் போது.
அது வந்து லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்ல ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் நான் மனசு தான் காரணம்.
அதுதான்
எப்படி நீங்க முதல்ல லவ் பண்ணுங்க, அதே மாதிரி கடைசி காலம் மட்டும் கொண்டு இருந்தீங்கன்னா அப்படியே வாழ்க்கை வந்து நல்ல சொர்க்கமா இருக்கும் இருக்கணும்.
அந்த லவ் வந்து கடைசி நேரம் மட்டும் அந்த லவ் இருக்கும், பிரியக்கூடாது.
ஓ ஓ
என்ன
உம்
ஆ கண்டிப்பா.
தற்செயலா இப்ப தூரத்துல இருந்தாலும் அந்த லவ் இருக்கும்.
ஓ இருக்கணும். அப்பா இருக்கிற வேற
ஆ
ஆஹ்
ஆ ம் அப்ப நம்முடைய இதை முடிச்சுப்போமே என்னப்பா.
உண்மை. ஓ
ஒரு சுவாரஸ்யமா
அன்றைக்கு நல்லா இருந்தா உண்மையா எங்களோட அப்பாவோட இருந்து ஆ ம் இந்த உண்மையா நல்லா இருந்தது, நல்ல பாப்பா போச்சுது.
சுவாரஸ்யமான கலந்துரையாடலா போச்சு. நேரம் போனதே தெரியல. என்ன பெம்பலா இருந்துச்சுன்னு சொன்னா அவர் அந்த பட்டிமன்றம் லியோனி மாதிரி இருந்து போட்டு நல்ல ஜோக் அடிச்சு கொண்டு பேர் பார்வை அதெல்லாம்
சிரிச்சு ஓ அப்ப
உண்மை உண்மை உண்மை
நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஆ
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா இதுல இருந்து நாங்கள் சில எங்கட அனுபவத்தோட
உண்மை கண்டிப்பா உண்மை கண்டிப்பா உண்மை. அதால சின்ன ஒரு ஒரு பாட்டு வரியொன்று.
அப்பா வந்து
ஆ கட்டாயம் கட்டாயம்.
அவள் பறந்து போனாளே என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்களில் கண்டே கவர்ந்து போனாளே.
சோ
ஆமா சூப்பர் சூப்பர். உண்மையாவே இதுதான் உண்மையாவே சந்தோஷம்.
சூப்பர்.
என்ன உண்மையாவே இப்படி இருக்கிறது சந்தோஷம் வாழ்க்கையில. என்ன நீங்களும் வந்து உங்களோட அப்பா அம்மாவை யாருண்டாலும் இப்படியே வந்து சந்தோஷமா வச்சு கொண்டு இருந்தீங்க, உங்களோட வாழ்க்கை வந்து நல்ல சிறப்பா இருக்கும்.
இந்த வீட்டுக்கு விளக்கில்லை,
ஆ
சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை.
ம்
அருமை அருமை, சூப்பர் சூப்பர். அப்பா நீங்க நடுக்க போய்க்கல
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் எல்லாம் ஐயோ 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 ஃபீலிங்ஸ் அப்பா
ஒட்டக்கிளி அழுகுது.
சரி சரி
வந்து வெளிப்படுத்துறார்.
கண்டிப்பா உண்மையா இன்றைக்கு நல்லா இருந்தது, பம்பலா இருந்தா தானே கபடியும். என்ன நீங்க சொல்ல விரும்புனீங்களா என்னன்னாலும்?
ம்
இல்ல, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். என் வாழ்க்கை
சொல்லு. சரி.
கண்டிப்பா.
அனுபவத்தாலே மற்ற வந்து அரேஞ்ச் மேரேஜ் அப்படி என்னதுன்னு சொல்லிட்டேன்.
ம்
உண்மை உண்மை
உண்மையிலேயே வந்து
ம்
சூப்பர். ஓகே, இதுல வந்து இவ்வளோ அந்த விஷயம் என்ன சார், எது என்ன வாழ்க்கைனா நீங்க வடிவா கொண்டு போனீங்கன்னா அதே காணுமே.
ம்
நான் அன்பா இருந்து
கண்டிப்பா
காணும்.
கொண்டு போனீங்கன்னா
இதுல வந்து உண்மையிலேயே சான்றா வந்து திருமணம் என்ன சொல்ல, காதல் திருமணம் இருக்குது, ஒழுங்கு செய்த திருமணம் எல்லாம் இருக்குது.
காணும். ஒழுங்கு செய்தம் இருக்கு கண்டிப்பா.
நல்லா தான் நாங்க நல்ல புரிந்துணர்வோட இது வரைக்கும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
நல்லா கண்டிப்பா. ஓ வாழ்றோம் உண்மைதான். ஓ
பிரச்சனை இல்லை. ஓகே, உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ சுவாரஸ்யமா நான் தொடக்கத்துல சொன்னது போல இப்ப முடிவிலேன்னு சொல்றோம், சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புறோம்.
நம்புறேன் கண்டிப்பா.
ஏன்னா கண்டிப்பா நம்புறோம் வந்து பிடிக்கும்னு சொல்லி.
அவைகளுக்கு உங்களுக்கும் பிடிக்கும்
இது போல உங்களுக்கும் வந்து இப்படியான அனுபவங்கள் ஏற்பட்டா எங்களுக்கு கொமெண்ட்ஸ் மூலம் அதை பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா தெரிவிக்கலாம். ஓ பயந்துடலாம்.
நாங்களும் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ கண்டிப்பா. ஓ
ஏன்னா அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் இன்னும் சில எங்க கலந்துரையாடல்ல வந்து எதுவும்
ம்
ஒரு சில தவறான இதுகள் இருந்ததுன்னா சாரி.
பிள்ளைகள் அப்படி தவறுகள் இருந்ததுன்னு சொன்னா அதை வந்து இதுலயே நாங்கள் மன்னிப்பாக
மன்னிப்பு கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
கேட்டுக்கொள்றோம்.
இது வந்து ஒரு ஜோக்கா எடுத்துக்கொண்ட வீடியோவாக இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ
என்னடா ஒன்று இதில் நம்ம பிள்ளையா இருந்ததுன்னா கண்டிப்பாக மன்னிச்சு கொள்ளுங்க.
கண்டிப்பாக. ஓ
ஆமாம்.
ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம்.
ஓ
ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ மறக்காம எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன
ஓ
ஓ
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அமர்த்தி விடுவாங்க.
ஓ சரி,
ஓகே, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று பயமா.
ம்
ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில்
சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.